அண்ணே நேற்று உளறி தள்ளியிருக்காரு.
எல்லாரையும் தற்குறிகள்னு சொல்லி வாங்கி கட்டிக்கிட்டு இப்போ அவங்களாம் தற்குறி எல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் அவங்கள கூப்பிடாதீங்க சொல்லி ஒரு குரல். யாருடா அந்த குரல் அப்படின்னு பார்த்தா
யார் அந்த குரல்? அவர் ஒரு மருத்துவர், எம்எல்ஏ.
அவங்க தலைமையே குழப்புற மாதிரி, அறிவு கண்ணை திறந்து வைக்கிற மாதிரி ஒருத்தர் பேசியிருக்கிறார். அவரு யாருன்னா அது அவங்களோட எம்எல்ஏவே.
இல்லை, உங்கள் தலைமை ஏன் கன்ஃபியூஸ் ஆகணும் எனக்கு புரியல. இப்போ ஸ்டாலினோ இல்லை உதயநிதி ஸ்டாலினோ இல்லை பெரிய தலைவர்கள் யாருமே வந்து இது வரைக்கும் தற்குறின்னு யாரையும் சொல்லலை, அப்படி பார்க்கல. தற்குறிகள்னு சொல்கிறது சமூக வலைதளங்களில் இருக்கக்கூடிய நம்மை போன்ற ஆட்கள், என்னை போன்ற ஆட்கள் தான் சொல்லிகிட்டு இருந்தோம் இத்தனை நாளாக.
அந்த எம்எல்ஏ யாருன்னா நம்மளுடைய கொள்கை தலைவர்கள்ல ஒருத்தரான மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளோட சொந்தக்காரர்.
சரி, சொந்தக்காரர்னா இதனால் அண்ணன் என்ன நிறுவனம்னு நினைக்கிறாரு எனக்கு புரியல. இப்போ அஞ்சலை அம்மாவை நீங்கள் கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்டதுனால அஞ்சலை அம்மாளுடைய குடும்பத்தினர் எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
டிவி கேக்கு சப்போர்ட் சப்போர்ட் பண்ற மாதிரி நம்ம கட்சியிலேருந்தே ஒரு குரல் வருதுன்னு சொல்லி தலைமையில ஃபுல்லா கன்ஃபியூஷன்.
டிவி கேக்கு சப்போர்ட் பண்ணாரா? எழிலனோட ஸ்பீச்சில் டிவிக்கேவை கழுவி தானங்க ஊற்றிருந்தார். எழிலனோட பேச்சையும் பார்த்துருவோமே.
நம்ம வந்து ஒரே ஒரு அறுவரையோட தற்குறிகள் தற்குறிகள் சொல்லிட்டு ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின இளைஞர்களை நம்ம விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கோம். அது தவறான அப்ரோச்.
ஸோ இளைஞர்களை நம்ம அப்படி பேசிக்கிட்டு இருக்கோம், அவங்க நம்ம பிள்ளைங்க.
நம்ம அவங்க கிட்ட பேசல, நம்ம கிட்ட பேசாம போறது நம்மளோட தப்பு. நம்மளோட கல்லூரி ஆசிரியர்கள் பேசல, நம்மளோட பள்ளிக்கூட ஆசிரியர்கள் சமூக நீதி அரசியல் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கல, நம்ம பேசல. ஏன்னா அவன் மொழி நமக்கு தெரியல. நம்ம உரையாட ஆரம்பித்தோம்னா அவனை கன்வின்ஸ் பண்ணலாம், பேசலாம். அந்த தலைமைகள் ஒரு ஒரு சுயநல போக போறாங்க.
தலைமை சுயநலத்தில் இருக்காங்க அப்படின்றாரு. இது எப்படி தவெகவை ஆதரிக்கிறதா இருக்கணும்? ஒருவேளை இவர் தவெகவோட தொண்டர்ன்ற மாதிரி நினச்சிட்டு பேசிக்கிட்டு இருக்காரோ விஜய்? ஐயா, நீங்கள் தான் தலைமை, தவெகவோட தலைமை நீங்கள் தான். உங்களை தான் அவர் கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காரு.
ஆனா அங்க இருக்க பசங்க ரசிகர் கூட்டம் தான். அந்த ரசிகர் கூட்டத்துக்கு உரையாட தொடங்க வேண்டும் தோழர்களே. அவங்க விமர்சனம் பண்ணக்கூடாது.
தவெகவை விமர்சனம் பண்ணுங்க, தொண்டர்களை விமர்சனம் பண்ணாதீங்கன்றாரு.
தமிழ்நாட்டோட உண்மையோட சமூக நீதி வரலாறு போய் பேசுங்க, அவங்க ஜென்செட் மொழியில பேசுங்க. எங்க பெருசுங்களுக்கு அது பேச தெரியாதுன்னு உங்களை தயார்படுத்திருக்காரு. அப்ப நீங்க போய் என்கேஜ் பண்ணுங்க, அடிபடுவான், உண்மை நிலவரம் புரியும், வறுமை அவனுக்கு தெரியும், போலியான தலைவரை பத்தி உணர்வான்.
போலியான தலைவர்களை பற்றி புரிஞ்சுக்குவான்றாரு. அண்ணே, அவர் உங்களை தான் சொல்கிறாருண்ணே, நீங்கள் ஏதோ உங்களை ஆதரவாக பேசுகிறாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அண்ணே, ஒன்னே ஒன்று மட்டும் புரியுதுண்ணே, தாவேக்கால இருக்கக்கூடிய தொண்டர்கள் தற்கொலை கிடையாது.
அவனை அவனை கைப்பற்றுங்க, அவன் நம்ம பசங்க.
தொண்டர்களை அவர் பாலிசா கூப்பிடுறாரு. கொஞ்சம் சூதானமாக இருந்தேன், என்னண்ணே இப்படி இருக்க, தற்குறித்தனமாக இருக்காதானே.